என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கிறது. யாருமே யூடியூப் வரலாற்றில் யாருமே போடல, பத்திரிகையில் எதுவுமே வரல. ட்விட்டர் சேனல்லேருந்து எங்கேருந்து வருது அப்படின்னு சொன்னாக்கா அதுதான் ட்விட்டர் சேனல். அதுதான் உங்கள் சகோதரன் மன்சூர் அலி நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த உங்கள் சப்போர்ட்டுக்கு, உங்களுடைய ஆதரவுக்கு, உங்களுடைய எனர்ஜிக்கான இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த வீடியோ நான் போட வந்திருக்கேன். இதில் வந்து நிறைய நண்பர்கள் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான நண்பர் செபஸ்டியனும் அகஸ்தியனும் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நேரில் நிற்க வச்சு நெத்தி அடி அடிச்சிருக்காங்க. அந்த நெத்தி அடி என்னன்னு சொல்லிட்டு நான் கேட்டா கேட்க அந்த கேள்விக்கு பதில சொன்னேன்னு சொன்னாக்கா தமிழ்நாடு முதலமைச்சரே வந்து அசந்து போய் உடனே தீர்வை கொடுத்துருவாரு, உடனே செய்தியை அறிவிச்சிருவாரோ அப்படிங்கக்கூடிய ஒரு ஆதங்கம்லாம் உங்களுக்கு வரும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தேர்தல் ட்ரெண்டிங்கில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா கலைஞர் மகளிர் உதவித்தொகை, இலவச பஸ் பேருந்து, கட்டணம் இல்லாத பேருந்து, அது மட்டும் இல்லாமல் நகைக்கடன் தள்ளுபடி. அழிச்சு பாருங்க ஓட்டை, மெஜாரிட்டியில் அதிக இடங்களில் வெற்றி பெற்று திமுக அரசு கட்டிலில் உட்கார்ந்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா? நான் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நான் அடித்து சொல்லுவேன். மூணு சவரன் நகைக்கு வந்து கேரண்டி கொடுத்துருக்குறாங்க தமிழ்நாடு அரசியல் வட்டாரங்களில். அதில் செபாஸ்டியன் அகஸ்தியனும் என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா? சார், நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தேர்தலை அறிவிச்சாங்களே, எங்களுக்கு யாருக்குமே கிடைக்கலையே, பணம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கேட்டிருக்க கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பணம் கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஏமாந்தது போதாதா, மீண்டும் ஒரு தர குண்டை தூக்கி போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. மூணாவது பற்றியும் தகுதி இல்லை உனக்குன்னு சொல்லிட்டு நிராகரிச்சார முதலமைச்சர், அதை எப்படி எங்களால் பொறுத்துக்க முடியும் அப்படின்னு சொன்னார். உண்மைதாங்க, தகுதி இல்லைன்னு சொன்னார்ல, அது வந்து தயவு செய்து அவர் சொன்னதுக்காக நான் உங்கள்கிட்ட வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு தான் சொல்ல முடியும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, நம்ம ட்விட்டர் சேனல் மூலமாக வந்து பிரபலமான இந்த ஒரு வீடியோவை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட இந்த வார்த்தையை நான் எதிர்பார்க்கல. தகுதி இல்லாதவங்களுக்கு நகைக்கடன் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் தகுதி உள்ளவங்க தான் தகுதி உள்ளவங்க தான் ஓட்டு போட்டாங்க, தகுதி இல்லாதவங்களும் ஓட்டு போட்டிருக்காங்கிறத தமிழ்நாடு அரசுக்கு நம்ம ஒரு கோரிக்கையாக வச்சிருக்கிறோம். சரி, நாலாவது பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு செஞ்ச எழுபதாயிரம் பேருக்கு தொள்ளாயிரம் கோடியை கஜானாவில் வச்சுக்கிட்டு இந்த எழுபதாயிரம் பேருக்கு பணம் கொடுக்கலையே, பணத்தை வந்து கேன்சல் பண்ணலையே, வட்டியை கட்டி நாங்கள் சொந்த பணத்தில் நகையை எடுத்தோமே, இதை என்னால் மறக்க முடியுமான்னு அகஸ்தியன் கேட்கிறாரு. செபாஸ்டியன் என்ன தெரியுமா சொன்னாரு? சத்தியமாக சொல்றியா, இந்த முறை கிடைக்குமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிக்கிறாரு. நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் என்னுடைய இன்னும் சொல்ல போனாக்கா தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அவர்கிட்ட என்னன்னு சொல்றது, அண்ணன்னு சொல்றதா, ஐயான்னு சொல்றதா, ஐயா முதல் அதாவது கலைஞருடைய புதல்வன்னு சொல்றதா, எனிவே எப்படியா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய திராவிட மாடல் தலைவரே, நீங்கள் சொன்னால் நடக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மூணு சவரன் நகைனா, நாலு சவரன் நகையா, அஞ்சு சவரன் நகையா உங்களுடைய வாயிலேருந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எந்த ஆப்ஷனும் இல்லாமல், எந்த கண்டிஷனும் இல்லாமல் எல்லாருக்கும் கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சொல்ல ட்விட்டர் சேனலுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தோஷமான வீடியோ இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். செபாஸ்டியனோ அகஸ்தியனோ சொன்னது மாதிரி தமிழ்நாடு மக்கள் எல்லாருமே என்னை கரிச்சு கொட்டுவாங்க, எல்லாருமே ஏமாந்தது போதாதான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற உறுதியான நிலைப்பாட்டை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களோட நேரடி வீடியோவில் நேரடி அலையில் உங்கள்கிட்ட நான் பேச போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாயிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய அத்தியாயத்தோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.